Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மினி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பண்ண கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா Swaraj Target அறுநூற்றி முப்பது. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து செஞ்சு தருவாங்க, யார் பார்ட்டி எடுக்கிறாங்களோ பார்ட்டி பேரில். வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து முப்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டி. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா power steering, oil brake option வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டரோட எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குது. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் வந்து கோமதி கம்பெனி ரொட்டவேட்ரு, அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பை, அதுக்கப்புறம் மூணு கொத்து கலப்பை, அஞ்சு கேட்டில் வந்து மினி டெய்லர், இது எல்லாமே வந்து சேர்த்தி சேலுக்கு தராங்க டிராக்டரோட. இது எல்லாத்தோட சேர்த்தி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது, நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, trailer எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.